ஒரு ஈவெண்ட்டுக்காக லார்ஜ் டே குலாப் ஜாமுன் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து ஒன் கேஜி குலாப் ஜாமுன் மாவு எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பேக்கெட்டாக கிடைக்கும். என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து குலாப் ஜாமுன் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஒன் கேஜி மாவுக்கு ரெண்டு டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு பால் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே ஊற வச்சிட்டாங்க. இந்த சைடு நான் வந்து பாகு காய்ச்சிட்டு இருந்தேன். மூணு கிலோ சர்க்கரை, மூணு லிட்டர் தண்ணி, இதுதான் ஒன் கேஜி மாவுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட அளவு. அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், குங்குமப்பூ இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வச்சாச்சு. ரொம்ப கம்பி பதம் வரணும்னு இல்லை, நல்லா தண்ணி கொதித்தாலே போதும். ஸோ மாவு ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா உருண்டை பிடிச்சி நாங்கள் பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் செஞ்ச ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, ஒரு தடவை பொரிக்கும் போது நிறையா குலாப் ஜாமுன் போட்டுட்டோம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம குலாப் ஜாமுன் போடும்போது ஒரு திட்டமான அளவாக போட்டுவிட்டா நமக்கு வந்து வெடிக்காமல் கரெக்டாக அந்த ஷேப் மாறாமல் வரும். தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து குலாப் ஜாமுன் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக கிடச்சிச்சு. ஒன் கேஜி மாவுக்கு நூற்றி இருபத்தஞ்சி குலாப் ஜாமுன் கிடச்சிச்சு.